ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நமக்கு நிறைய மெமரிஸ் உருவாயிருக்கும். அது நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். இந்த மெமரிஸை வந்து நம்ம சம்மரைஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நமக்கு ஒரு நல்ல வருஷமாக இருந்ததா, இல்லை நம்மளால் மறக்கணும் அப்படின்னு யோசிக்கிற மாதிரியான ஒரு வருஷமாக இருந்ததா அப்படின்னு நமக்கு தெரியும். இந்த மெமரிஸை எல்லாத்தையுமே நம்ம வந்து சம்மரைஸ் பண்ணி பார்க்குற மாதிரி தான் ஒரு புக் ரீடருக்கு தான் இந்த வருஷம் படித்த எல்லா புக்ஸையும் வந்து ஜஸ்ட் ஒரு சம்மரி மாதிரி பார்த்து எது பிடிச்சிருந்தது எது பிடிக்கல அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுற ஒரு விஷயம். இப்போ நம்ம வந்து ஒரு அவிட் ரீடராக இருக்கும்போது நிறைய புக்ஸ் நம்ம படிப்போம். ஆனால் எல்லா புக்குமே வந்து நமக்கு ஒரே மாதிரி உணர்வை கொடுக்கறதில்ல, வெவ்வேறு மாதிரியான உணர்வுகளை நமக்கு கொடுத்துருக்கோம். அந்த உணர்வுகளை வந்து நம்ம பிரதிபலிக்கிற ஒரு இடமா இந்த மாதிரி ரேப்பப்ஸ் வந்து இருக்குன்னு எனக்கு தோணியிருக்கு. அந்த வகையில் நான் சரி என்னோட மெமரிஸை வந்து நம்ம ரீகலெக்ட் பண்ணி பார்க்கலாமே, ஒரு புக்கை படிக்கும்போது நம்ம என்ன உணர்ந்தோம்னு சொல்லி ரீகலெக்ட் பண்ணலாமே அப்படின்னு யோசிக்கும் போது தான் இந்த ரேப்பப் பண்ணலாம் அப்படின்ற ஐடியா எனக்கு தோணுது. சரி, இப்போ நம்ம வந்து ரேப்பப் பண்ணலான்னு யோசிச்சிட்டோம். நம்ம எவ்வளோ புக்ஸ் படிச்சிருக்கோம் அப்படின்னு நான் கணக்கெடுத்து பார்த்தப்ப ஒரு நூற்றி நாற்பதுக்கும் மேலே புக்ஸ் வந்து படிச்சிருக்கேன். ஸோ இந்த நூற்றி நாற்பது புக்ஸையும் பற்றி பிடிச்சது பிடிக்காததுன்னு பேசுறது கொஞ்சம் கஷ்டம். ஸோ நான் என்ன யோசிச்சேன்னா, நம்ம இதை வந்து ஏன் டாப் டென் சீரீஸாக பண்ணக்கூடாது அப்படின்னு தோணுச்சு. இந்த டாப் டென் சீரீஸ் அப்படின்றது ஏன் நான் வந்து கேட்டகரி வைஸ் வைக்கணும் அப்படின்னு யோசிச்சேன்னா, ஒவ்வொரு கேட்டகரியிலையும் எனக்கு பிடிச்ச நிறைய புக்ஸ் இருக்குது. இப்போ நாவல்னா அதில் எனக்கு பிடிச்ச சில புக்ஸ் இருக்குது, ஷார்ட் ஸ்டோரி கலெக்ஷன்னா அதில் எனக்கு பிடிச்ச சில புக்ஸ் இருக்குது, நான் ஃபிக்ஷன்னா அதில் கொஞ்சம் இருக்குது, கவிதைகள்னா அதில் கொஞ்சம் இருக்குது. அந்த மாதிரி எனக்கு வெரைட்டி ஆஃப் அந்த கேட்டகரிஸில் வந்து வெவ்வேறு புக்ஸ் வந்து எனக்கு பிடிச்சிருக்கு. ஸோ எல்லாத்தையும் ஒன்றா டம்ப் பண்ண முடியாது, அது கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதே மாதிரி நிறைய புக்ஸ் இருக்கிறதால இதை வந்து இப்போ டாப் டென் சீரீஸாக நம்ம பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கணும், அப்போ கேட்டகரி வைஸ் பிரிச்சுக்கிட்டா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அந்த வகையில் இந்த வீடியோவில் வந்துட்டு நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் படித்த புக்ஸ்லையே ரொம்ப என்னை பாதித்த டாப் டென் தமிழ் நாவல்ஸை தான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன். அதில் பத்தாவது இடத்துல இருக்கிற ஒரு நாவல் படைவீடு. இந்த நாவல் வந்துட்டு தமிழ் மகன் அவர்களால் எழுதப்பட்டிருக்கு. இந்த படைவீடுன்ற நாவல் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த நாவல் வந்துட்டு கிட்டத்தட்ட பொன்னியின் செல்வன் மாதிரி இருக்கும். பொன்னியின் செல்வன், வேள்பாரி இந்த மாதிரியான நாவல்லாம் படித்து பிடிக்கிற ஒருத்தவங்களுக்கு இந்த படைவீடு நாவலும் கண்டிப்பாக பிடிக்கும். அதுவும் இல்லாமல் இப்போது பொன்னியின் செல்வனை எடுத்துக்கிட்டா சோழர்களை பற்றி பேசும், வேள்பாரி எடுத்துக்கிட்டா பாரின்ற ஒரு மன்னனை பற்றி பேசும். இது எல்லாமே வந்து ரொம்ப ஃபேமஸாக நமக்கு தெரிகிற விஷயங்கள். ஆனால் ஒரு சில மன்னர்களையோ இல்லை ஒரு சில பரம்பரைகளையோ நமக்கு தெரியாது. இந்த புத்தகத்தில் வந்து அந்த மாதிரி பெருசாக பேசப்படாத ஒரு பரம்பரையை பற்றி தான் எடுத்திருப்பாங்க. ஒரு அரச குடும்பம், இந்த சம்பவராயர்கள் அப்படின்றவங்க.
இவங்க என்ன செஞ்சாங்க, அவங்களோட அந்த தொண்டை மண்டலத்தை தான் ஆட்சி செஞ்சிருந்தாங்க. அங்க அவங்களோட இந்த ஆட்சி எப்படி இருந்தது, அவங்களோட வரலாறுன்றது என்ன அப்படின்றத ஒரு நாவலா இதுல கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட இது சம்புவராயர்களை எழுதப்பட்ட ஒரு நாவல். இந்த நாவல்ல அவங்களோட அரசாட்சியை பத்தி மட்டும் சொல்லாம அங்க இருந்த மக்களோட வாழ்வியல் பத்தியும் சொல்லியிருக்காங்க. நிறைய இடங்கள்ல நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பொன்னியின் செல்வன் படிக்கிற ஒரு ஃபீலை இந்த நாவல் கொடுக்குது. கொஞ்சம் பெரிய புத்தகம் தான், ஆனா படிச்சா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா நம்மளால மூவ் பண்ண முடிகிற ஒரு புத்தகம். இந்த வரலாறு படிக்கணும் இல்லைன்னா வரலாறு புத்தகங்கள்ல ஜஸ்ட் ட்ரையா என்னால கட்டுரை படிக்க முடியாது அப்படின்னு யோசிக்கிறவங்க கண்டிப்பா இந்த புக்கை வந்து ப்ரிஃபர் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு நல்ல வரலாற்று புனைவு நாவலை படித்த ஒரு திருப்தியை வந்து இந்த படைவீடு எனக்கு கொடுத்திருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். அடுத்தது ஒன்பதாவது இடத்துல இருக்கிற புத்தகம் காதுகள். இந்த காதுகள் அப்படின்ற நாவல் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இது ஒரு அவ்வளோ இம்பேக்டை கொடுத்த இல்லைன்னா பேசு பொருளான நாவல் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாவலோட ஆசிரியர் எம் வி வெங்கட்ராம். இவரோட நிறைய கதைகள் படிச்சிருக்க எல்லாருக்குமே வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வேள்வித்தி அப்படின்ற ஒரு நாவல்லாம் இருக்கு, அதெல்லாம் ரொம்ப அருமையா இருக்கும். இந்த புத்தகம் காதுகள் அப்படின்றது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் அட்டெம்ப்ட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து எழுதுற விஷயங்களை ஒரே மாதிரி எழுதுவாங்க. ஆனா இவர் வந்துட்டு இந்த காதுகள் அப்படின்ற புக்ல வந்து கொஞ்சம் வித்தியாசமா ட்ரை பண்ணியிருப்பாரு. இந்த காதுகள் அப்படின்னு ஏன் இந்த புத்தகத்துக்கு பேர் வந்திருக்கு அப்படின்னா, ஒரு ஒருத்தர் வந்து இருக்காரு. அவர் ரொம்ப ரொம்ப ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி அப்படின்னு சொல்லப்படுற இடத்துல வாழ்ற ஒருத்தர். அவர் காதுக்குள்ள சில விஷயங்கள் கேக்குது. அது கற்பனையாகவும் இருக்கலாம், இல்லை அவரோட ஆழ் மனசுல இருக்கிற சில எண்ணங்கள் வந்து காதுல சத்தமா கேக்குதுன்னும் இருக்கலாம். இது கிட்டத்தட்ட ஒரு மனுஷனோட இன்னொரு வேர்ல்டை நமக்கு காட்டுற மாதிரி இருக்கிற ஒரு நாவல். இது கொஞ்சம் சைக்காலஜிக்கலா டீல் பண்ணி இருக்கிற ஒரு நாவல். ரொம்ப புதுசான ஒரு அட்டம்ப்டா எனக்கு தோணுச்சு இந்த காதுகள் நாவல். இது வந்து நிறைய இடத்துல நம்ம இந்த வாழ்வியலை வந்து நமக்கு அறிமுகமாக இருக்காது. ஒரு ரொம்ப ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி அப்படின்ற இந்த வாழ்வியல், அவங்க என்ன மாதிரி இருந்தாங்க, ஈவினிங் டைம்ல அவங்க ருட்டீன் என்னவா இருந்தது, அவங்க எப்பெல்லாம் பூஜை செஞ்சாங்க, இந்த மாதிரியெல்லாம் நிறைய டீட்டெயிலிங் இந்த புத்தகத்துல இருக்கும். எது நடந்தாலுமே, அவரை சுத்தி எது நடந்தாலுமே காதுக்குள்ள கேட்குற அந்த வார்த்தைகள் வந்து அவரை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தது. ஏன்னா இந்த காதுல கேட்குற வார்த்தைகள் எல்லாமே ரொம்ப மோசமான வார்த்தைகளா இருந்தது. இந்த மோசமான வார்த்தைகள் பூஜை செய்யும் போது கூட கேட்குது அப்படின்றதால இவர் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுறாரு. இது கொஞ்சம் சைக்காலஜிக்கலா டீல் பண்ணியிருக்கிறதால ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இந்த புத்தகம் வந்து நகருது.
அடுத்ததா எட்டாவது இடத்துல இருக்கிற புத்தகம் நட்சத்திரவாசிகள். இந்த புத்தகம் கார்த்திக் பாலசுப்ரமணியம் அவர்கள் எழுதியிருக்காங்க. இந்த புத்தகம் நான் ஏற்கனவே வந்து நம்ம சேனல்ல ஒரு இன்ட்ரொடக்ஷன் கொடுத்துருப்பேன் இந்த புத்தகத்துக்கு. இந்த புத்தகத்துல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, நிறைய புக்ஸ் வந்துட்டு பழைய விஷயங்களை பத்தி பேசியிருக்கோம். ஆனா நம்ம கண்ணு முன்னாடி பார்க்குற ஒரு விஷயத்தை பத்தி நம்ம கேள்விப்படுற, நம்ம வாழ்க்கையில நம்ம ஒரு முறையாவது வந்து உச்சரிக்கிற ஒரு துறையான ஐடி துறை, இந்த துறையை பத்தியும் அதை பேஸா வச்சும் ஒரு கதைக்களத்தை அமைக்கிறது அப்படின்றது ரொம்ப சவாலான ஒரு விஷயம். ஏன்னா இப்ப நடக்கிற விஷயத்த இப்ப நடக்கிற மாதிரி நம்ம எழுதுறது அப்படின்றது கொஞ்சம் டிஃபிகல்ட்டு தான். இந்த இந்த மாதிரியான ஒரு கதைக்களத்தை எடுத்துக்கிட்டதுக்கே ஒரு பெரிய பாராட்டு கொடுக்கணும். இந்த புத்தகம் வந்து யுவ புரஸ்கார் அவார்டு கூட வின் பண்ணியிருக்கு. இந்த கதைக்களத்துல வந்து இவங்க எடுத்திருக்கிற விஷயமும் கூட இந்த உலகமயமாதல்ல இருந்த நன்மைகளையும் தீமைகளையும் சேர்த்தே பேசியிருக்காங்க. ஏன்னா ஒரு புக்கு இல்லைன்னா ஒரு களம் அப்படின்றது எப்பவுமே நல்லதை மட்டுமே சொல்லும் அப்படின்னு கிடையாது. அதுல இருக்கிற டிராபேக்கையும் பத்தி டிஸ்கஸ் பண்ணும்போது தான் அது ஒரு முழுமையான ஒரு படைப்பா மாறுது. அந்த வகையில இங்க வந்து உலகமயமாதல் நடந்ததுக்கு அப்புறமா எப்படியெல்லாம் வந்து நமக்கு வேலை வாய்ப்புகள் அதிகரிச்சிச்சு, எந்த மாதிரியெல்லாம் மக்கள் வந்து தன்னோட வாழ்வியலை மாத்திக்கிட்டாங்க, எப்படியெல்லாம் அவங்களோட வாழ்க்கை முன்னேறுச்சு அப்படின்னு சொல்லி சொல்ற ஒரு இடம் இந்த புத்தகத்துல வரும். அதே மாதிரி இந்த உலகமயமாதல்ல எவ்வளோ சீக்கிரமா தன்னை வந்து அப்கிரேட் பண்ணிக்கணும், அந்த அப்கிரேட் பண்ணிக்காத ஒருத்தர் இருந்தாங்கன்னா அவங்க அந்த துறையை விட்டு எப்படி வந்து விலக்கப்படுறாங்க, வேலை இழப்பு அப்படின்றது இந்த காலகட்டத்துல எவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயம், அதை டீல் பண்றவங்களோட மனநிலை எப்படி இருக்கும், ஐடில வேலை செய்யற ஒருத்தர் அவரோட பர்சனல் லைஃப்ல எந்த மாதிரி இருக்காங்க, அவங்க எந்த அளவுக்கு ஒரு சிக்கலை அனுபவிக்கிறாங்க. ஏன்னா ஷிஃப்ட் மாறி மாறி வரும், குடும்ப வாழ்க்கை அப்படின்றதும் பர்சனல் அந்த வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகளை சந்திக்கிறதும் ப்ரொஃபஷ்னலா அவங்க சில பிரச்சனைகளை சந்திக்கிறதும் வந்துட்டு ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். இதை ஹேண்டில் பண்றது அவ்வளோ கஷ்டமா அவங்க வந்து ஃபீல் பண்ணியிருப்பாங்க. இது வந்து ப்ராக்டிக்கலாக நம்ம முன்னாடி நம்ம பார்க்குற சில விஷயங்களை வந்து பிரதிபலிக்கிற மாதிரி இருக்கிறதாலேயே நமக்கு ரொம்ப மனசை நெருடுற ஒரு கதையாகவே இந்த கதை இருக்கும். இதுல வேணு அப்படின்னு ஒரு கேரக்டர் இருப்பாங்க. ரொம்ப மரியாதைக்குரிய ஒரு கேரக்டரா ஃபர்ஸ்ட்ல இருந்தே நமக்கு வந்து ஒரு சீனியர் ஆஃபீஸரை வந்து நம்ம பார்க்கும்போது நமக்கு ஒரு ஃபீல் வரும்ல, அந்த மாதிரி ஒரு ஃபீல் தான் இந்த வேணு அப்படின்ற கேரக்டர் மேல நமக்கு வர்றது. அவர் சீனியராக தான் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாரு. வேணு வந்து கடைசி அவரு அவர் என்ன ஆனாரு, அவரோட லைஃப்ன்றது எங்க இருந்து எங்க வந்துச்சு, எப்படி மாறுச்சு அப்படின்றத கடைசி அந்த அத்தியாயத்துல படிக்கும்போது அப்படியே நம்மளை உலுக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப உயிரோட்டமா இந்த கதை வந்து சொல்லப்பட்டிருக்கும். நம்ம ரியல் டைம்ல பாக்குற விஷயம் அப்படின்றதால நம்ம நமக்கு தெரிஞ்ச சிலரையோ இல்லை நம்மளையோ கூட அந்த சுச்சுவேஷனில் வந்து பொருத்தி பார்க்குற ஒரு விஷயமும் கூட இந்த புத்தகம் படிக்கும்போது நிகழ வாய்ப்பு இருக்குது. இந்த புத்தகமும் ரொம்ப அருமையான ஒரு ரீடிங் எக்ஸ்பீரியன்ஸாக எனக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்தது. அடுத்ததாக ஏழாவது இடத்துல பிறகு அப்படின்ற ஒரு நாவல் இருக்குது. இந்த நாவல் ஆசிரியர் பூமணி அவர்களால் எழுதப்பட்டிருக்கு. பூமணி அவர்களை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ரொம்ப முக்கியமாக அசுரன் படம் வந்ததுக்கு அப்புறமா ரைட்டர் பூமணியை தெரியாதவங்க ரொம்ப சொற்பமான ஆட்கள் தான் இருக்க வாய்ப்பு இருக்கு. பூமணி அவங்க வந்து கிட்டத்தட்ட கிராம வாழ்க்கைகளை தான் நிறைய எழுதியிருப்பாங்க. அதுவும் ரொம்ப உள் கிராமமாக நமக்கு தெரியாத நிலப்பரப்பை பற்றி நிறைய விஷயங்கள் எழுதியிருப்பாங்க. இந்த பிறகு அப்படின்ற நாவலும் கூட நம்ம கிராம சூழலை தான் வந்து பின்னணியாக வச்சு எழுதப்பட்டிருக்கும். இந்த கிராம சூழல் அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்ன யோசிப்போம், ரொம்ப பச்சை பசேல்னு ரொம்ப ஸ்வீட் மெமரிஸாக இருக்கிற நம்ம இந்த சினிமாவில் காட்டுற மாதிரியான கிராமமாக இருக்கும்னு யோசிப்போம். ஆனால் இது அந்த மாதிரியான ஒரு பேக்ரவுண்ட் இல்லை. இதில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயமும் சரி, இதில் சொல்லியிருக்கிற காலகட்டமும் சரி, நம்ம இப்போ இருக்கிற இந்த ஜென்ரேஷன் வந்து அனுபவிக்காத இல்லை பார்க்காத ஒரு காலகட்டம். நமக்கு சுதந்திரம் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்கிற அந்த காலகட்டத்தில் இந்த கதை நடக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை எழுதியிருப்பாங்க. இங்கே வந்து சுதந்திரம் கிடைச்சிருச்சு அப்படின்னு இந்த கிராம மக்கள்கிட்ட வந்து சொல்லும் போதே அவங்களுக்கு வந்து அதை உணர்றதுக்கான ஒரு புரிதல் இருந்திருக்காது. ஏன்னா அவங்க வாழ்வியல் அந்த அளவுக்கான ஒரு அன்றாட சிக்கல்களுக்குள்ள சிக்கி இருக்கிற வாழ்க்கையா இருக்கும். ரொம்ப அமைதியான ஒரு கிராமம். ஆனா அந்த அமைதிக்குள்ள ஒரு பெரிய அந்த சிக்கலை வந்து உள்ள வச்சிட்டு இருக்கிற ஒரு கிராமமா இருக்கும். இந்த சிக்கல் அப்படின்றது என்னன்னா சாதிய சிக்கல். எப்பவுமே வந்து கிராமம் அப்படின்னு சொல்லும் போதும் சரி, நகரம் அப்படின்னு சொல்லும் போதும் சரி, எல்லா இடத்துலையும் இழையோடு இருக்கிற ஒரு பிரச்சனைன்றது இந்தியாவை பொறுத்தவரை சாதி. அந்த பிரச்சனை வந்து அங்க என்னவா இருந்தது, அங்க இருக்கிற மக்களோட வாழ்வியல்ல இந்த சாதி அப்படின்ற விஷயம் வந்து எப்படி பிளே பண்ணுச்சு அப்படின்றத பத்தி தான் இந்த புத்தகம் வந்து பேசுது. அதுவும் ரொம்ப முக்கியமா ஒரு செருப்பு தைக்கிற தொழிலாளி ஒருத்தர் இருப்பாரு. அந்த செருப்பு தைக்கிற தொழிலாளியை சுத்தி தான் இந்த கதை, அவரை முன்னிலைப்படுத்தி தான் இந்த கதை நிகழுது. அவரு, அவரோட மகள், அந்த மகளோட மகன், அதாவது இந்த செருப்பு தைக்கிற தொழிலாளியோட பேரன். இந்த இந்த வரிசையில இந்த கதை வந்து என்னென்ன மாற்றங்களை சந்திக்குது, அந்த கிராமம் வந்து சந்திக்கிற மாற்றங்களை ஒவ்வொரு கேரக்டர் வழியும் வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த செருப்பு தைக்கிற தொழிலாளி ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு தன்னோட வேலைக்காக, தன்னோட பிழைப்புக்காக வர்றாரு. வந்த இடத்துல தன்னோட மனைவி வந்து உடம்பு சரியில்லாம இருந்து அவங்க இறந்து போயிடுறாங்க. ஆனா தன்னோட ரெண்டு வயசு மகளை வந்து இவர் பாத்துக்கணுன்ற ஒரு சூழல் இருக்கு. அப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு சந்தையில அந்த பெண்ணுக்கும் வந்து எந்த விதமான ஒரு செக்யூரிட்டியும் இல்லாம வாழ்வியல் பெரிய கஷ்டமா இருக்கும்போது அந்த பெண்ணை வந்து இவர் திருமணம் செஞ்சுக்கிறாரு. அப்புறமா இவங்க ஒரு குடும்பமா வாழ ஆரம்பிக்கிறாங்க. இந்த பெண் குழந்தை இவங்களுக்கு இருக்குல்ல, அந்த பெண் குழந்தைய வந்து ரெண்டு பேரும் ரொம்ப அன்பா வளர்க்குறாங்க, ரொம்ப நல்லா பாத்துக்கிறாங்க, அவ்வளோ செல்லம் கொடுத்துருக்காங்க, எல்லாமே பண்ணி ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க அந்த பொண்ணுக்கு. அதுக்கப்புறமா அந்த பொண்ணோட வாழ்க்கை எப்படி மாறுது, என்னென்ன மாதிரியெல்லாம் அந்த பொண் வந்து ஒரு கஷ்டத்தை சந்திக்குது அப்படின்றத பத்தி பேசியிருப்பாங்க. கடைசி அந்த பொண்ணுக்கு என்ன ஆச்சு, அந்த பொண்ணுக்கு வந்து பிறந்த அந்த ஆண் குழந்தைய வந்து இவங்க என்ன பண்ணாங்க, இவங்களோட வாழ்க்கையில அந்த ஆண் குழந்தை அப்படின்றது எவ்வளோ முக்கியமான ஒரு ரோல் பிளே பண்ணியிருக்கு அப்படின்றதையெல்லாம் இந்த கிராம பின்னணியில வச்சு ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. எல்லாருமே வந்து இந்த புக்கு படிச்சு முடிக்கும்போது நம்ம மனசுக்குள்ள வந்து நிறைய விஷயங்களை போட்டு அசை போடுற மாதிரியான ஒரு இம்பேக்டை கண்டிப்பா இந்த புத்தகம் கொடுக்கும். ஒரு ரீடிங் எக்ஸ்பீரியன்ஸாகவும் சரி, புது இந்த வட்டார மொழியை வந்து தெரிஞ்சுக்கிட்ட வகையிலையும் சரி, இந்த புக் வந்து ஒரு சூப்பரான ரீடிங் எக்ஸ்பீரியன்ஸாக எனக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்தது. அடுத்ததா ஆறாவது இடத்துல ஏறுவயில் அப்படின்ற நாவல் இருக்கு. இந்த நாவல் எழுத்தாளர் பெருமாள் முருகன் அவர்களால் எழுதப்பட்டிருக்கு. இந்த நாவல் இதே மாதிரி இந்த பிறகு நாவல் நாம் சொன்னேன்ல, அந்த மாதிரி அது வந்து ஒரு உலகமயமாதல் ஸ்டார்டிங்ல வந்து நடக்கிற ஒரு நாவலாக தான் களம் அமைச்சிருப்பாங்க. என்னன்னா எல்லாரும் வந்து கிராமப்புறத்துல இருந்திருப்பாங்க. கிராமப்புறங்கள் வந்து நகர்மயப்படுத்தப்படுது. இந்த நகர்மயப்படுத்தல் அப்படின்றது அந்த கிராம மக்களோட வாழ்க்கையில எவ்வளோ பெரிய இம்பேக்டை உருவாக்குச்சு அப்படின்றதான் இந்த ஏறுவயில் நாவல்ல வந்து சொல்லியிருப்பாங்க. அதுல அந்த கிராமத்தை வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்த்துறது, அதாவது அரசாங்கம் வந்து ஒரு குவார்டர்ஸ் கட்டணும், இங்க வந்து நம்ம வந்து நகரமா மாத்தணும், அதுக்கு வெளியிருந்து வர்ற ஆட்களுக்கு தங்குறதுக்கான வசதி இருக்கணும், வெளியிருந்து வேலை நிமித்தமா இங்க சிலர் வந்து தங்குனாதான் இந்த ஊர் வந்து பெருசாகும் அப்படின்ற ஒரு நோக்கத்தை மனசுல வச்சு கிராம மக்கள் கிட்ட இருந்து நிலத்தை வாங்கி அவங்க ஒரு குவார்டர்ஸ் கட்டுறாங்க. அந்த குவார்டர்ஸ்ல அவங்க கட்டினதுக்கு அப்புறமா யாரெல்லாம் வந்து தங்குறாங்க, இந்த கிராம மக்கள் அங்கிருந்து குடிபெயர்ந்து கொஞ்சம் தள்ளி வந்தவங்க, அவங்க வாழ்க்கை எப்படி மாறுது, இந்த நகர்மயமாதல்ல ரொம்ப முக்கியமான பங்கு வகிச்சது அப்படின்றது இந்த இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு மாறுறது அப்படின்றது. இப்படி மாறும்போது என்னென்னவெல்லாம் இவங்க சந்திச்சாங்க, எப்படி எப்படியெல்லாம் இவங்களோட வாழ்க்கை மாறுச்சு அப்படின்றத ரொம்ப அழகா இந்த ஏறுவயில் அப்படின்ற இந்த நாவல்ல சொல்லியிருப்பாரு பெருமாள் முருகன் அவர்கள். அதுவும் இந்த கதையில வந்துட்டு ஒரு நாய் வரும். அந்த நாய் வந்து ஸ்டார்டிங்ல அந்த வித்துட்டு போனாங்கல்ல அந்த இடம், அந்த இடத்துல வந்து ரொம்ப தன்னோட இடத்த விட்டு போக இஷ்டமே இல்லாம அதே இடத்துல வந்து படுத்து கிடக்கும். கடைசி அதே இடத்துல அந்த நாய் வந்து என்ன ஆகுது அப்படின்றதுதான் முடியும். இதுல நிறைய மனுஷங்களை பத்தி பேசியிருந்தாலும் இந்த நாய் பத்தி சொல்லியிருக்கிறது வந்து ஒரு அண்டர்லைனா நமக்கு வந்து எடுத்துட்டு வர்ற ஒரு விஷயமா இருக்கும். அதே மாதிரி அந்த இடத்துல வந்து சாதி அப்படின்றது எப்படி வேலை செஞ்சது அப்படின்றதையும் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா ஒரு ஊர் விட்டு இன்னொரு ஊருக்கு போறவங்க இந்த சாதி அப்படின்றத என்னவா பாக்குறாங்க, அது என்னவா வந்து அவங்க வாழ்க்கையில கலந்துருக்கு அப்படின்றதையும் இந்த புத்தகம் வந்து ரொம்ப தீவிரமா அலசி இருக்கும். இன்னும் ரொம்ப முக்கியமா எனக்கு தோணுன விஷயம் என்னன்னா, இதுல வந்து ஒரு இளைஞர் பட்டாளமே இருக்கு. இந்த இளைஞர் பட்டாளத்தோட மனசுக்குள்ள இந்த சாதின்றது என்னவா இருக்கு, அவங்க அந்த இதை கட்டுப்பாடையெல்லாம் உடைச்சு வெளியே வரணும்னு யோசிச்சாலும் அதுக்கு முன்னாடி இருக்கிற ஜென்ரேஷன் எந்த அளவுக்கு பயாஸ்டா அந்த இளைஞர்களை வந்து வழி நடத்த ட்ரை பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சூப்பரா வந்து நம்ம சமூகத்துல நடக்கிற சம்பவங்களோட வெளிப்பாடா ஒரு பிரதிபலிப்பா இந்த நாவல் இருக்கும். இந்த நாவல் நம்ம படிக்கும் போதுமே நமக்கு வந்து நம்ம ஸ்டார்டிங்ல இல்லைன்னா நம்ம பாட்டி தாத்தா சொல்ற கதையோ இல்ல அம்மா அப்பா சொல்ற கதையோ வந்து நமக்கு நினைவுக்கு வர அதிக வாய்ப்பு இருக்கு. ரொம்ப முக்கியமா கிராமமா இருந்து இப்ப நகரமா மாறுற ஒரு இடத்துல நம்ம இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த கதை வந்து நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரிலேட் ஆகிற ஒரு கதையா இருக்கும். ஏறுவயில் அப்படின்ற இந்த புத்தகமும் ரொம்ப மெமரபிளான ஒரு புத்தகம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எனக்கு. அடுத்ததா அஞ்சாவது இடத்துல வாழ்க வாழ்க அப்படின்ற ஒரு புத்தகம் இருக்கு. இந்த புத்தகம் இமயம் அவர்களால் எழுதப்பட்ட புத்தகம். இதுவும் நம்ம ரீசண்டாக பார்க்குற சில விஷயங்களை வந்து நமக்கு நினைவுபடுத்தும். ரொம்ப முக்கியமாக இப்போ வந்து அரசியல் களம் அப்படின்றது நிறைய மாறி இருக்கு, புது புது மாற்றங்கள் வந்திருக்கு. இன்னும் சொல்ல போனால் புது கட்சிகள் உருவாயிருக்கு, அவங்களுக்கான அந்த மாநாடுகள் நடந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழல்ல இந்த புக்கோட ரெலவன்ஸ் அப்படின்றது எனக்கு ரொம்ப முக்கியமாக தோணுச்சு. அதுவும் ஒரு மாநாடு மாதிரி நடத்துகிறாங்க, இல்லைன்னா ஒரு இடத்துல ஒரு கட்சி கூட்டம் நடத்துகிறாங்க, பெருசாக ரொம்ப பெரிய ஒரு கட்சி கூட்டம் நடத்துகிறாங்க அப்படின்னா அங்கே நடக்கிற சில விஷயங்களை வந்து இந்த புத்தகத்தில் அட்ரஸ் பண்ணியிருப்பாங்க. இங்கே வந்து பொதுமக்கள் அப்படின்றவங்க ஒரு கட்சிக்கு வெறுமனே வாழ்க கோஷம் போடுறதுக்காக மட்டுமே இருக்கிற மக்களா அப்படின்ற ஒரு கேள்வியை இந்த புத்தகம் வந்து நமக்கு எழுப்பும். காரணம், ஒரு இடத்துல இருந்து ஒரு கட்சி கூட்டத்துக்காக பெண்களை எல்லாம் கூட்டிக்கிட்டு ஒரு இன்னொரு இடத்துக்கு போறாங்க. அந்த இடத்துல அந்த பெண்கள் சந்திக்கிற பிரச்சனைகள், அங்க உட்கார்றதுல இருந்து சாப்பிட்றதுல இருந்து ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்றதுல இருந்து பெண்கள் வந்து எந்த அளவுக்கு பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. இது வந்து இப்போ அரசியல் படுத்தப்படுதலுக்கும் வெறும் அரசியல் கட்சி கூட்டத்துக்கும் இருக்கிற டிஃபரன்ஸையும் அதோட தேவையையும் வந்து நமக்கு சொல்லுது. ஒரு மாநாடு அப்படின்னு நடத்தினாலோ இல்ல கட்சி கூட்டம் அப்படின்னு ஒண்ணு நடத்தினாலோ அங்க எந்தெந்த விஷயத்தையெல்லாம் கன்சிடர் பண்ணணும், எந்தெந்த விஷயத்தையெல்லாம் நம்ம கவனத்துல எடுத்துக்கிட்டு அது அதை நோக்கி நம்ம செயல்படணும் அப்படின்றதையெல்லாம் நமக்கு நினைவுபடுத்துற ஒரு நாவலா தான் இந்த வாழ்க வாழ்க அப்படின்ற நாவல் இருக்கு. இந்த வாழ்க வாழ்க நாவல்ல ரொம்ப அடிக்கோடிட்டு சொல்லப்பட வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா, இது ஒரு கட்சிக்கு மட்டும் இல்லை, எல்லா கட்சி கூட்டங்கள்லையும் இந்த மாதிரியான சம்பவங்கள் பெண்கள் சார்ந்து நடக்குது அப்படின்றதையும் வந்து நமக்கு நினைவுபடுத்தும். இந்த புத்தகம் நம்ம படிச்சு முடிக்கும் போது இனி வர்ற மாநாடுகளோ இல்லை கட்சி கூட்டங்களையோ பார்க்கும்போது இதெல்லாம் நடந்திருக்கா, இப்படி இப்படியெல்லாம் இந்தந்த வசதிகள்லாம் செய்யப்பட்டிருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கிறதுக்கான ஒரு செக் மார்க்கா இந்த புத்தகம் இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணியிருக்கு. ரொம்ப அருமையான ஒரு பொலிட்டிக்கல் நாவல் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதுல நேரடியா அரசியலை பேசல, கட்சியை சார்ந்து பேசல அப்படின்னா கூட இந்த புத்தகம் வந்து சமூக அரசியலை பத்தி பேசியிருக்கு. சமூகத்துல இந்தந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு, இவ்வளோ சிக்கல்கள் இருக்கு, பெண்களுக்குள்ள இவ்வளோ விஷயங்கள் வந்து புதைஞ்சு கிடக்கு, அவங்களையும் எல்லா விஷயத்திலையும் கன்சிடர் பண்ணணும் அப்படின்றத ரொம்ப அழகா பேசின நாவல் தான் இந்த வாழ்க வாழ்க அப்படின்ற நாவல். ரொம்ப முக்கியமான ஒரு படைப்பா நான் படிச்சதுல நான் உணர்ந்த ஒரு புத்தகம்னா அது இந்த வாழ்க வாழ்க நாவல். நாலாவது இடத்துல இருக்கிற புத்தகம் இரண்டாம் ஜாமங்களின் கதை. இது ஒரு பெரிய புத்தகம். எழுத்தாளர் சல்மா அவர்கள் வந்து எழுதியிருக்காங்க. இது ஒரு பெரிய புத்தகம்னு நான் ஃபர்ஸ்டே சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, இரண்டாம் ஜாமங்களின் கதைன்னு கேட்கும்போது ஒருவேளை சின்ன புக்காக இருக்க வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு தோணலாம். ஏன்னா நமக்கு இந்த தலைப்பு வந்து அந்த மாதிரி ஒரு இம்ப்ரெஷனை எனக்கு உருவாக்குச்சு. மேபி அதனால நான் ஃபர்ஸ்டே அதை சொல்லிட்டேன். இந்த புத்தகம் பெரிய புக்காக இருந்தால் கூட அதில் சொல்லப்பட்டிருக்கிற அத்தனை விஷயங்களும் அப்படியே ரத்தமும் சதையுமா இருக்கும். இந்த ரத்தமும் சதையுமா இருக்கும்னு நான் சொல்றதுக்கான காரணம், அது அவ்வளோ உயிரோட்டமாக இருக்கு. ஒவ்வொரு இஸ்லாமிய குடும்பத்திலையும் இருக்கிற பெண்கள் என்னென்ன மாதிரியான விஷயங்களை சந்திக்கிறாங்க, ரொம்ப கட்டுப்பட்டித்தனமான ஒரு பேக்ரவுண்டில் ஒரு பொண்ணு இருந்தா அவ எவ்வளோ கஷ்டப்படுவா அப்படின்றதையெல்லாம் இந்த புத்தகத்துல சொல்லியிருப்பாங்க. இன்னும் சொல்ல போனா அதை பெண்களை உணராம இருக்கிறது, நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், என்னை இவ்வளோ கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்களை உணராம இருக்கும்போது அங்க நடக்கிற சிக்கல்களை வந்து இந்த புத்தகம் பேசியிருக்கு. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா எனக்கு தோணுது. ஏன்னா ஒரு அடிமைக்கு அவன் அடிமைன்னு உணர்த்தினாதான் அதுல இருந்து வெளியே வரணும்னே அவன் யோசிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அம்பேத்கர் சொல்லியிருப்பாரு. இது அந்த மாதிரியான ஒரு புத்தகம் தான். ஏன்னா ஒரு பெண், ஒரு இஸ்லாமிய பின்னணியை சேர்ந்த ஒரு பெண் தன்னை சுத்தி நடக்கிற விஷயத்தையும் தனக்கு நடக்கிற விஷயத்தையும் கேள்வி கேட்க ஆரம்பிக்கும் போதுதான் அந்த விஷயத்திலிருந்து வெளியே வருவாங்க அப்படின்னு நம்மளை யோசிக்க வைக்கும். இன்னும் ஒரு படி மேல சொல்லணும்னா, இந்த கதையில வந்து ஒரு சின்ன பொண்ணு இருப்பாங்க. அவங்களோட கண் வழியாதான் இந்த கதை நகரும். அப்படி இந்த கதை நகரும் போது அந்த பெண்ணுக்கு ஏற்படுற கேள்விகள், இவங்க ஏன் இப்படி பிஹேவ் பண்றாங்க, இது ஏன் இந்த மாதிரி சொல்றாங்க, எதுக்கு நான் இந்த மாதிரி நடந்துக்கணும் அப்படின்னு நிறைய கேள்விகள் தன்னை சுத்தி நடக்கும். ஒரு திருமணம் அப்படின்னா ஏன் இது இப்படிதான் நடக்கணுமா, இப்படி நடந்தா என்ன பிரச்சனை, இல்லைன்னா திருமணமாகி தன்னோட அக்கா வந்து அவங்களோட கணவர் வீட்டுக்கு போகும்போது இந்த சின்ன பொண்ணு வந்து எப்படி ஃபீல் பண்றாங்க, அந்த அக்காவோட வாழ்க்கையை பார்த்து இந்த சின்ன பொண்ணு என்ன ஃபீல் பண்றாங்க, ஒரு சின்ன குழந்தையில இருந்தே தன்னை வந்து திருமணத்துக்காகவே இந்த குடும்பம் தயார் பண்ணுதோ அப்படின்ற ஒரு விஷயம்லாம் இந்த இடத்துல வந்து பேசப்பட்டிருக்கும். பெண்களோட வாழ்க்கையில அது எந்த மதமா இருந்தாலும் எந்த ஜாதியா இருந்தாலும் சொல்லப்படுற ஒரு விஷயம் என்னன்னா, இந்த கணவரோட வீட்டுக்கு போயிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்கணும், இப்படி நடந்துக்கணும், அப்படி நடந்துக்கணும்னு ஒரு பெண்ணோட முழு வாழ்க்கையுமே வந்து கணவர் வீட்டுக்கு போறதுக்கான ஏற்பாடாதான் இருக்கு திருமணத்துக்கு முன்னாடி. இதை வந்து கொஷின் பண்ற ஒரு நாவல் மாதிரி இருக்கும். இன்னும் ஒருபடி மேல சொல்லணும்னா எல்லா கதைகள்லையுமே எல்லா பெண்களுமே, இந்த புத்தகத்துல வந்து நிறைய பெண்கள் பத்தி பேசுறாங்க, அந்த அத்தனை பெண்களோட கதையிலையுமே இந்த அடிமைத்தனங்களை வந்து நம்ம செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னு உணரவே உணராத ஆண்கள் இருப்பாங்க. இந்த மாதிரி ஆண்களுக்கு கொஞ்சம் சுருக்குன்னு குத்துற மாதிரியான ஒரு புத்தகம் தான் இந்த இரண்டாம் ஜாமங்களின் கதை. இன்னும் சொல்ல போனா இந்த கதையை படிச்சுட்டு என்னால ஒரு ஒன் வீக்கு வேற புக் எதுவுமே படிக்க முடியல. அந்த அளவுக்கு ரொம்ப இம்பாக்ட்ஃபுல்லான ஒரு நாவல்னா அது இரண்டாம் ஜாமங்களின் கதை அப்படின்னு எனக்கு தோணுது. ரெண்டாவது இடத்துல இருக்கிற நாவல் கூளமாதாரி. இதுவும் பெருமாள் முருகன் அவர்களோட நாவல் தான். இந்த கூளமாதாரி அப்படின்ற இந்த நாவல் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பெருமாள் முருகன் அவரோட எழுத்து அப்படின்றது நிறைய பேருக்கு போய் சேர்ந்துருக்கு. அதோட ரொம்ப முக்கியமான ரீசன், அவர் வந்து ரொம்ப சாதாரண மக்களை பத்தி பேசியிருப்பாரு. அந்த சாதாரண மக்களை பத்தி பேசியிருக்கிற கதைகள் எல்லாமே எல்லாருக்குமே சீக்கிரமா போய் சேர்ந்துரும். அந்த வகையில இந்த கூளமாதாரி அப்படின்றதும் எல்லாருக்குமே மேக்சிமம் பரிச்சயப்பட்டிருப்பீங்க அப்படின்னு எனக்கு தோணுது. ஆனாலும் இந்த புத்தகம் வந்து நான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஸ்டார்டிங்ல படிச்ச சில புக்ஸ்ல இதுவும் ஒண்ணு. இந்த கூளமாதாரியில கூளையன்னு ஒரு கேரக்டர் வருவாங்க. அதுதான் வந்து இந்த கதையோட நாயகன் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு பண்ணையத்துல வேலை பார்க்குற சின்ன பசங்களோட வாழ்க்கை தான் இந்த நாவல். இந்த பண்ணையத்துல வேலை பார்க்குற சின்ன பசங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த வாழ்க்கையை நடத்துற சின்ன பசங்க. பண்ணையத்துல வேலை பார்க்கறது அப்படின்றது ஆடு மேய்க்கிறது, மாடுகளை பார்த்துக்கிறது, வீட்டு வேலைகள் செய்யறது, இந்த மாதிரி ஒரு வேலையாளா நடத்தப்படுறது. இன்னும் ஒரு பத்து வயசுல இருந்தே இந்த வேலைக்கு போற பசங்களை பத்தி தான் இந்த கதை வந்து பேசியிருக்கும். அவங்களோட வாழ்க்கை எப்படிலாம் மாறுது, என்னென்ன மாதிரியான விஷயங்களையெல்லாம் அவங்க செஞ்சிருக்காங்க, எப்படி எப்படியெல்லாம் அவங்க வந்து அந்த முதலாளிகளால நடத்தப்பட்டாங்க. ஒரு சின்ன குழந்தை அப்படின்னு கூட பார்க்காம, ஒரு சின்ன பையன் அப்படின்னு கூட பார்க்காம இந்த முதலாளிகள் வந்து எந்த அளவுக்கு அவங்கள வந்து வேலை வாங்க முடியும்னு எப்படியெல்லாம் வேலை வாங்குறாங்க அப்படின்றதையெல்லாம் இதுல சொல்லியிருப்பாங்க. இது வந்து இப்ப நம்ம கண்ணு முன்னாடி நடக்காத கதையா இருக்கலாம், ஆனா இது பாஸ்டன்ஸ்ல இதே மாதிரி நடந்திருக்கு அப்படின்றதுதான் உண்மை. இந்த மாதிரி பண்ணையத்துல வேலை பார்க்குற பசங்களை பத்தி வந்திருக்கிற ஒரு புத்தகம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான நம்மளோட பாஸ்டன்ஸை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டிய கதைகளை நமக்கு சொல்கிற புத்தகம் இந்த கூளமாதாரி. எல்லாருமே கண்டிப்பாக படித்து பார்க்க வேண்டிய ஒரு மஸ்ட் ரீடு புத்தகத்தில் தான் இந்த கூளமாதாரியை நான் சொல்லுவேன். ஏன்னா நிறைய புக்ஸ் வந்து நம்ம படிப்போம், கடந்து போயிடுவோம், அதை மற்றவங்க படிக்கலைன்னா கூட பரவாயில்ல அப்படின்னு தோணும். ஆனால் ஒரு சில புக்ஸ் மற்றவங்களையும் உட்கார வச்சு படிக்க வச்சே ஆகணும் அப்படின்னு தோன்ற மாதிரி ஒரு புத்தகம் சில புக்ஸ் தான் இருக்கும். அந்த மாதிரி இந்த கூளமாதாரி புக் அப்படின்றது அந்த இடத்துல இருக்கிற ஒரு புத்தகம் தான். எல்லாருமே படித்து பார்க்கணுன்னு நான் விரும்புகிற ஒரு புத்தகம். எனக்கு ரொம்ப ஒரு புது உலகத்தை என் என் முன்னாடி காட்டின ஒரு புத்தகம் கூளமாதாரி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் படித்த புக்ஸ்லையே, அதுவும் தமிழ் நாவல்ஸில் எனக்கு டாப் நாச்சாக தெரிஞ்ச ஒரு நாவல் அப்படின்னா அது பிரபாகரனின் போஸ்ட்மார்ட்டம் தான். ஏன்னா மயிலன் ஜி சின்னப்பன் அவர்கள் எழுதியிருக்கிற இந்த புத்தகம் ஒரு புது வகையான அட்டம்ப்ட் அப்படின்னே சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் அவரோட எழுத்து நடை ரொம்ப அழகாக நம்மளை அந்த கதைக்குள்ளே வந்து எடுத்துகிட்டு போகுது, ஃபஸ்ட்டு விஷயம். அடுத்தது அவர் எடுத்துக்கிட்ட களம் ஒரு மெடிக்கல் காலேஜ். அந்த மெடிக்கல் காலேஜில் நடக்கிற ஒரு பிஜி ரெசிடெண்ட்டாக இருக்கிற ஒருத்தரோட தற்கொலை, அது என்னவா இருந்தது, அந்த தற்கொலைக்கு முன்னாடியும் பின்னாடியும் என்னென்னவெல்லாம் நடந்தது, ஏன் அவர் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு, எதனால இந்த முடிவுக்கு வந்து அவர் போனாரு, அவர் தற்கொலை தான் பண்ணிக்கிட்டாரா இல்லை கொலை செய்யப்பட்டாரா அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை வந்து இந்த கதையில வந்து சொல்லியிருப்பாங்க. இது வந்து இந்த கதையோட களம். ஆனா இந்த களத்துல அவர் பேசியிருக்கிற விஷயங்கள் எல்லாமே மனுஷங்களோட நுண்ணுணர்வுகள். இந்த சமூகத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறதும் சமூகத்துல நடக்கிற கதைகளை வந்து நம்ம பேசுறதும் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவு முக்கியம் மனித மனங்கள்ல நடக்கிற பிரச்சனைகளை பத்தி பேசுறதும் மனித மனங்கள்ல இருக்கிற மாற்றங்களை பத்தி டிஸ்கஸ் பண்றதும். இந்த புத்தகம் வந்து அதைத்தான் பண்ணுது. மனித மனங்கள்ல இருக்கிற சிக்கல்களையும் கேள்விகளையும் பிதற்றல்களையும் வந்து அட்ரஸ் பண்ணி அதுக்கு இப்படியும் இருக்கலாம் அப்படின்னு நம்மளை இன்னொரு பெர்ஸ்பெக்டிவ்ல யோசிக்க வச்சிருக்கோம். இந்த பிரபாகரன் அப்படின்றவங்க வந்துட்டு ரொம்ப மிஸ்டர் கிளீன் மாதிரி, மிஸ்டர் பர்ஃபெக்ட் மாதிரி இருக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டு. அவர் அவ்வளோ நேர்மையா அவ்வளோ நல்லவராக தான் எல்லார் கண்களுக்கும் தெரிஞ்சிருக்காரு. அப்படி இருக்கிற ஒருத்தர் ஏன் தற்கொலை பண்ணிக்கணும்? எந்த பிரச்சனையுமே இல்லாத ஒருத்தர் ஏன் தற்கொலை பண்ணிக்கணும்? இந்த மாதிரியான கேள்விகளை வந்து எழுப்பி அதை சுற்றி நடந்த அத்தனை விஷயங்களையும் வந்து நம்ம முன்னாடி போட்டு ஒரு போஸ்ட்மார்ட்டம் மாதிரி, கிட்டத்தட்ட போஸ்ட்மார்ட்டம் மாதிரி பண்ணியிருப்பாரு. இந்த பிரபாகரனின் போஸ்ட்மார்ட்டம் அப்படின்ற இந்த புத்தகம் மனித மனங்களை டீல் பண்ற ரொம்ப எஃபெக்டிவான ஒரு நாவல். இது இன்னும் சொல்ல போனால் ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் மாதிரி, ஒரு இன்வெஸ்டிகேட்டிங் த்ரில்லர் மாதிரி நமக்கு போகும். அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக நம்ம அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு கெஸ் பண்ண முடியாத அளவுக்கான அந்த கதை ஓட்டம் வந்து இருக்கும். இது கிட்டத்தட்ட ஒரு படமாக எடுக்கக்கூடிய அளவுக்கு அவ்வளோ பொட்டென்ஷியல் இருக்கிற ஒரு கதை. நான் வந்து இந்த வருஷத்துல நான் நான் படித்து ரொம்ப ஹையாக ஃபீல் பண்ண ஒரு புத்தகம்னா அது இந்த பிரபாகரனின் போஸ்ட்மார்ட்டம் அப்படின்ற இந்த புத்தகம் தான்.
இந்த புத்தகம் நம்ம படித்து முடிக்கும்போது நமக்கு கிடைக்கிற அந்த அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குல்ல, அதை வந்து வார்த்தைகளில் விவரிக்க முடியாது. பா எவ்வளோ அருமையாக இந்த புத்தகத்தை வந்து சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி நம்ம பார்க்குற எல்லாருக்கிட்டையும் மினிமம் ஒரு ஒரு வாரமாவது நம்ம சொல்லி தீர்த்துருவோம். அந்த அளவுக்கு ரொம்ப அழகான ஒரு கதை தான், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதை தான் வந்து இந்த பிரபாகரனின் போஸ்ட்மார்ட்டம்ல சொல்லப்பட்டிருக்கு. ரொம்ப முக்கியமாக மனித மனங்களோட நல்லதையும் கெட்டதையும் அந்த ஆசிலேஷனையும் வந்து ரொம்ப சூப்பராக டீல் பண்ணியிருப்பாங்க. இந்த புத்தகம் எல்லாருக்குமே வந்து ஒரு மஸ்ட் ரீடு புத்தகம் அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த மாதிரி இந்த புத்தகம் படிக்கிறதும் சரி, இந்த புத்தகத்தை எழுதுனா மயிலன் ஜி சின்னப்பன் அவர்களோட இன்னும் சில புத்தகங்களும் இருக்குது. அதுவுமே ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. அதை பற்றி நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். இந்த பிரபாகரனின் போஸ்ட்மார்ட்டம் புத்தகம் என்னை ரொம்ப ஹையாக ஃபீல் பண்ண வச்ச ரொம்ப ஒரு அருமையான புத்தகம். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் படித்த புத்தகங்கள்லையே நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் படித்த சிறந்த பத்து தமிழ் நாவல்கள் பற்றி இப்போ நான் சொல்லி முடிச்சிருக்கேன், லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். அதுவும் எனக்கு தோணுன ஆர்டர் படி நான் வந்து இந்த பத்துலேருந்து ஒன்று வரை எந்தெந்த புக்ஸ் எங்கெங்கே இருக்குன்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி நிறைய புக்ஸ் வந்து நான் படிச்சிருக்கேன். ஆனால் எனக்கு இப்போ சொல்லணும், உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறதால இந்த பத்து புக்ஸை வந்து நான் எடுத்திருக்கேன். இந்த பத்து புக்ஸ் பற்றியும் நான் இதுக்கு முன்னாடியும் வேறு வீடியோஸில் நான் எங்கேயாவது சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரே இந்த ரேப்பப்பாக நம்ம பண்ணும்போது ஒரே வீடியோவில் நம்மளால் இது எல்லாத்தையும் சம்மரைஸ் பண்ணிட முடியுது அப்படின்றதை டக்குன்னு நம்மளால் எடுத்து பார்க்க முடிகிற ஒரு மெமரியாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. இந்த பத்து புத்தகங்களுமே நம்ம தமிழில் படிக்க வேண்டிய, இல்லை படித்து புதுசாக நமக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸை தரக்கூடிய ஒரு புத்தகம் அப்படின்னு நான் சொல்லுவேன். வாய்ப்பு இருக்கிற எல்லாருமே இந்த புத்தகத்தை படிக்கிறதுக்கான முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் இந்த புத்தகங்கள் படிக்கிறதுக்கான லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். என்னை பாதித்த நான் ஃபிக்ஷன் புத்தகங்களை வந்து அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நன்றி.